Hello friends, welcome to Kanchi Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து என்னோட weight loss journey வந்து சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். நான் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோலாம் போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு நீங்கள் weight loss பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால தான் சரி ஓகே உங்களுக்கு வந்து weight loss journey வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். என்னோட weight loss journey பற்றி வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி நான் எப்படி வெயிட் கெயின் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து பிஃபோர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியும் கிடையாது, ரொம்ப குண்டும் கிடையாது, ஒரு ஆவரேஜாக இருப்பேங்க, திட்டமாக இருப்பேன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு என்னோடய டெலிவரிக்கு அப்புறம் நான் வந்து கொஞ்சம் பயங்கரமாக வெயிட் கெயின் பண்ணேன். சிக்ஸ்டி எயிட்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து செவன்ட்டி எயிட்டுக்கு வந்து போயிட்டேன் ஆல்மோஸ்ட். அப்போ வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இது இப்படி பண்ணிட்டோமே அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு வந்து ரெண்டு வயசுக்குள்ளே எப்படியோ கஷ்டப்பட்டு weight loss பண்ணிட்டேன். சிக்ஸ்டி எயிட்டுக்கே நார்மலாக வந்துட்டேன். வந்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு, அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிம்மதியாக இருந்தேன். அப்புறம் வந்து நான் வெயிட் கெயினே பண்ணலைங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து என்னோடய செகண்ட் ப்ரெக்னென்சி, என்னோடய செகண்ட் ப்ரெக்னென்சியில் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். அப்பா நம்ம கண்டிப்பாக வந்து வெயிட் கெயின் பண்ண மாட்டோம், ஏன்னா வந்து இப்போ நம்மளுக்கு தெரியும்ல எப்படி வந்து வெயிட் கெயின் பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரியும், எப்படி weight loss பண்ணோம் அப்படிங்கிறது தெரியும். அதனால் பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக நம்ம வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் வந்து நான் நினச்சதை விட அதிகமான வெயிட் கெயின் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சிலையாச்சும் செவன்ட்டி எயிட் இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி ஃபோருக்கு போயிட்டேன். எனக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு, என்னடா இவ்வளோ வெயிட் கெயின் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் வந்து அதை பற்றி ஃபீலே பண்ணல. ஏன்னா வந்து ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க தான், நீங்கள் என்ன ரொம்ப குண்டாயிட்டீங்க, உங்களுக்கு வந்து தைராய்டு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் பாருங்கள், நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. நான் அதை பற்றிலாம் ஃபீலே பண்ணது கிடையாது. நான் அந்த ஃபோட்டோஸ் கூட அவங்களுக்கு ஷேர் பண்ணுற பாருங்க. நான் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன் என்னோடய மதர்ஹுட். நிஜமாவே சொல்லணும்னா ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து ஃபீலே பண்ணலைங்க. ஐயோ என்னடா நம்ம வெயிட் கெயின் பண்ணிட்டோமே, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிலாம் நான் வந்து ஃபீலே பண்ணல. என் ஹஸ்பண்டுக்குமே அது வந்து ப்ராப்ளமாக இல்லை. என் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு தெரியும் எப்படி weight loss பண்ணணுன்ட்டு, அப்படியே நீ weight loss பண்ணலனாலும் ஒன்றும் கஷ்டம் இல்லை, நீ இருக்கிறது ஜாலியாக இரு, நல்லா சாப்பிடு, இப்போ வந்து குழந்தையோட ஹெல்த் முக்கியம், உன்னோட ஹெல்த்து தான் முக்கியம், அதை விட்டுட்டு நான் weight loss பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு தயவு செஞ்சு இறங்கிடாத, நல்லா சாப்பிடு அப்படின்னு தான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சரி ஓகே, என் ஹஸ்பண்டுக்கே பிரச்சனை இல்லைன்றப்ப நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என் பொண்ணுக்கு வந்து ஒரு வயசு முடிஞ்சிருச்சு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கே வந்து ஃபீல் ஆச்சு, நம்ம இன்னும் weight loss பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
ப- பட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஃபீட் பண்றது குறையும்ல. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, குழந்தை பொறந்த புதுசுல நம்ம ரொம்ப வந்து பால் குடுப்போம் ப- குழந்தைக்கு. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அது கம்மியாகும். நம்ம சாலிட்லாம் குடுக்க குடுக்க குழந்தைங்க வந்து பால் குடிக்காம சாலிட் சாப்பிட ஆரம்பிச்சுருவாங்கல்ல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பால் குடிக்கிறது கம்மியாயிடும்ல, குடுக்குறது கம்மியாயிடும்ல. அதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா பால் வந்து கம்மியாக கம்மியாக, சரி ஓகே இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஒரு வயசுக்கு மேலே வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் டயட்டை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, அப்போ கூட நான் ரொம்ப வந்து அக்ரெசிவான டயட்லாம் வந்து பண்ணல. ஏன்னா எனக்கு வந்து ஃபீடிங்கும் நான் பண்ணிகிட்ருக்கேன்றனால அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் தான் பண்ணியிருந்தேன். ஆயில்லாம் வந்து கம்மி பண்ணி சமைக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நைட்டில் வந்து ரைஸ் சாப்பிடாம டிஃபன் சாப்பிட்றது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து சீரக தண்ணி குடிக்கிறது. தண்ணி குடிக்காம தண்ணியில் வந்து சீரகம் போட்டு அதை காய்ச்சி ஆற வச்சு அந்த தண்ணியை வந்து குடிக்கிறது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்டே இருந்தேன் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வாக்கிங் போவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுவேன். எக்ஸசைஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து என்னால் ஜிம்முக்குலாம் போக முடியல. எங்கள் கம்யூனிட்டிலே ஜிம் இருக்குங்க. ஆனால் என்னால் ஒரு நாள் கூட இது வரைக்கும் நான் வந்து போனதே கிடையாது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து டைம் இருக்காது. முக்கியமான விஷயம், நான் வந்து என்னோட செகண்ட் டே ப்ரெக்னென்சியில் என்னோட செகண்ட் டெலிவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன். தனியாக தான் வந்து நான் மேனேஜ் பண்ணேன் என்னோட ரெண்டு பசங்களையுமே. யாருக்குமே யாருமே எனக்கு ஹெல்ப்புக்கே கிடையாது. இதில் நான் எங்கே ஜிம்முக்கெல்லாம் போகிறது? அதனால் வந்து ஜிம்முக்கு போகிறதுக்குலாம் எனக்கு சுத்தமாக டைமே கிடைக்காது. ஆனால் வந்து எங்கள் கம்யூனிட்டியில் ஜிம்மும் இருந்துச்சு. பட் என்னால் வந்து போக முடியல. அதனால் ஜிம்முக்கு போகிறதெல்லாம் கிடையாது. நான் வீட்டிலேருந்தே வந்து எக்ஸசைஸ் பண்ணுவேன். பிளாங்க் பண்ணுறது, வீட்டிலேருந்து சிம்பிளாக பண்ண வேண்டிய எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆறு கிலோ குறைச்சேங்க. செவன் எயிட்டி ஃபோரில் இருந்தேன். எயிட்டி ஃபோர்லேருந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் வந்தேன். அதுவே எனக்கு ஒரு பெரிய சாதனையாக இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸு அப்புறமா தான் வந்து அந்த வெயிட் லாஸே வந்து ஆச்சு. இது இது வந்து நான் த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆறு கிலோ குறைஞ்சேன். அப்போ வந்து அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாச்சுப்பா, நல்ல வேளைடா நம்ம weight loss பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தியா நீ weight loss பண்ணிட்ட, இதோட போதும் நிறுத்திடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் ஹெல்த்து பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடு, போதும் வெயிட் லாஸ்லாம் வேண்டாம், இதுவே நல்லாயிருக்கு, உனக்கு இதுவே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் எனக்கு தெரியும் என்னோட என் பாடி வந்து அது வந்து என்னோட நார்மல் வெயிட் கிடையாது. சிக்ஸ்டி எயிட் தான் வந்து என்னோட நார்மல் வெயிட்டு. அதை வந்து நான் வந்து ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விடவே இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ வந்து நம்ம என் பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றரை வயசு ஆயிடுச்சு. அப்போ வந்து நான் நான் டிசைட் பண்ணேன்னா, நம்ம வந்து நம்மளோட டயட்டை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்போ தான் டிசைட் பண்ணேன். என்னோட டயட் பார்த்திங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடியே weight loss பண்ணியிருக்கேன். எனக்கு தெரியும் என்னோட பாடிக்கு வந்து எது செட் ஆகும்ன்ட்டு. என்னோட பண்ணுவாங்க காலைல நல்லா ஹெவியாக சாப்பிட்டுக்கணும். காலையில் விட மதியம் வந்து கம்மியாக சாப்பிட்ணும். மதியத்தை விட நைட்டு கம்மியாக சாப்பிட்ணும். இதுதான் வந்து என்னோட டயட்டு. இப்படி தான் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் நைட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து டின்னருக்கு பதிலாக வந்து நான் பண்ணுவேன்னா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன். அதுவுமே பார்த்திங்கன்னா வந்து எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்றணும்.
இதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணது. போன போன தடவை நான் weight loss பண்ணப்போ இதான் ஃபாலோ பண்ணேன். சரி, இதையே வந்து ஃபாலோ பண்ணுவோம். அடிஷ்னலாக நான் இன்னொன்று வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். என்னென்னா எட்டு மணிக்கு நான் வந்து சாப்பிட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க டின்னர். அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு தான் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவேன். அதுக்கு நடுவில் எதுவுமே பண்ண மாட்டேன். தண்ணி கூட தண்ணி தான் குடிப்பேன். தண்ணி வந்து தண்ணியும் வந்து சீரக தண்ணி தான் குடிப்பேன். இதுதான் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணேன். இது வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண ஒரே மாதத்தில் நான் வந்து ஒல்லியாயிட்டேன் அப்படின்லாம் சொல்ல விரும்பல. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பல வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஃபாலோ பண்ணது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நடுவில் வந்து இந்தியா போயிட்டு வந்தேன்னா, இந்தியா போயிட்டு வந்தால் உங்களுக்கே தெரியும், ஊருக்கு போயிட்டு வந்தால் நல்லா வந்து சாப்பிடுவோம். நம்ம டயட்டெல்லாம் மறந்து போய் திருப்பி சாப்பிட்டு அகெயின் வெயிட் கெயின் பண்ணி அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிச்சு இப்படி தான் வந்து போயிட்டே இருந்துச்சு. weight loss பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு மாசத்துல weight loss பண்ணுறது, ஒரு வாரத்தில் weight loss பண்ணுறது, அது மாதிரி ஒரு விஷயம் கிடையாதுங்க. weight loss அப்படிங்கிறது வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சு தான். நான் வந்து இதை நிறைய பேர் சொல்லணும்னு நினைக்கிறேன். இதை வந்து வச்சு நிறைய பிஸ்னஸ் வந்து பண்ணுறாங்க weight loss வச்சு. நான் உங்களுக்கு வந்து ட்ரெயினர் கொடுக்குறேன், டெய்லி ஃபுட் சார்ட் அனுப்புகிறேன், நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள், என்னோட ஆப் வந்து என்னோட ஆப் வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படிலாம் கூட நிறைய நடக்குது. உண்மையாகவே சொல்லணும்னா நீங்களே வந்து உங்களோட ஃபுட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாவே போதும். இந்த மாதிரி வந்து ஜிம் போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ட்ரெயினர், பர்சனல் ட்ரெயினர் வச்சுக்கணுன்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி நான் இன்னொரு உண்மையே சொல்லணும்னா நீங்கள் வீட்டிலேருந்து பண்ணுற எக்ஸசைசஸே வந்து மோர் தென் எனாஃப்னு தான் நான் நினைப்பேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயுமே வந்து நிறைய வேலை செய்கிறேன்ல, அதுவே தான் எனக்கு ஓகேவாக இருக்குது. நான் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் செய்கிற வேலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்பிளான எக்ஸசைஸ், இதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எனக்கு நல்லா வந்து weight loss வந்து ஆகுது. இதனால வந்து இந்த ட்ரிங்கை வந்து குடிங்க weight loss ஆகிடும், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் வந்து கலக்கி குடிங்க weight loss ஆகிடும் அப்படிலாம் வந்து சொல்கிறாங்களே, அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணாதீங்க. அதெல்லாம் வந்து நம்ம அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியாது, அது இல்லாமல் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். அதனால் அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. நீங்களே வீட்டில் வந்து உங்களோட ஃபுட் கண்ட்ரோல் எடுத்துக்கோங்க. நான் என்ன பண்ணேன்னா ஜங்க் ஃபுட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணேன், ஸ்வீட்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டேன். நான் வந்து weight loss பண்ணதுக்கு இன்னொரு ரீசன் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் என்னோடய டெலிவரிலாம் முடிச்சுட்டு நான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா அப்போ நல்லா வெயிட் கெயின் ஆயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் வந்து இருக்கிறீங்க, இன்னும் வந்து கொஞ்ச நாள் வந்து நீங்கள் இப்படியே வந்து ஃபுட்டு ஃபுட்டெல்லாம் வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணாமல் அப்படி இருந்தீங்கன்னா, அதாவது ஓவர் ஈட்டிங் பண்ணுறது அப்படி இல்லை ஓவர் வெயிட் கெயின் பண்ணுற மாதிரி உங்களுக்கு எதனா இருந்துச்சுன்னா, நீங்கள் இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் இருந்ததுன்னா டயபெட்டிக் வந்து வந்துடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. நான் வந்து ஃபிட்னஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் தான் நம்மளை நம்பி ரெண்டு குழந்தை இருக்குது, அது நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் ரொம்ப வந்து ஃபிட்னஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். அதே மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்லாம் நினைப்பேன். நம்மளுக்கே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு. அதுவும் தான் நான் வந்து weight loss பண்ணதுக்கு காரணம். மற்றபடி என்னை வந்து எல்லாரும் குண்டா இருக்கேன்னு சொல்கிறாங்கன்றதுக்காக நான் weight loss பண்ணல. இதுதான் வந்து உண்மையான விஷயம். எல்லாரும் சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. என்னை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இது வரைக்கும், நீங்கள் வந்து குண்டா இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, அப்படி இருக்கீங்க. அதெல்லாம் நான் வந்து கேர் பண்ணிக்கிட்டதே இல்லை. எனக்கு வந்து என் என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து எனக்கு முக்கியம். என் ஹஸ்பண்ட் தான் வந்து என் ஹஸ்பண்டுக்கே வந்து அது பிரச்சனை இல்லை. நான் எப்படி இருந்தாலும் என் ஹஸ்பண்டுக்கு என்னை பிடிக்கும். அதனால் நான் வந்து மற்றவங்களுக்கு வந்து மற்றவங்களுக்காக weight loss பண்ணணும்னு நான் எனக்கு அவசியமே கிடையாது. அதனால வந்து நான் weight loss பண்ணுறது வந்து யாருக்காகவும் நான் வந்து யோசிச்சது கிடையாது. எனக்கு வந்து என்னோடய ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம்னு நினச்சி தான் நான் வந்து weight loss பண்ணேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து காலையில் காலையில் நார்மல் ஃபுட்டு தான் நான் எடுத்துப்பேன். இப்போ வந்து நான் வந்து என்ன ஃபாலோ பண்ணேங்கிறத வந்து சொல்லிடுறேன். காலையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி தாங்க, இட்லி தோசை எது வந்தாலும் நான் சாப்பிட்டுப்பேங்க. அவ்வளோதான். இட்லி தோசை பழையது எல்லாமே சாப்பிட்ருவேன். என்னன்னா காலைல நல்லாவே சாப்பிட்ருவேன். ஏன்னா நம்ம நைட்டு கம்மியாக சாப்பிட்றதுனால காலைல நல்லா பசிக்கும். அதனால நான் காலையில் நல்லா சாப்பிட்ருவேன்னு வச்சுக்கோங்க. மதியம் பார்த்தீங்கன்னா ரைஸோட அளவை வந்து குறைச்சிப்பேன். நான் வந்து இப்போ பொரியல் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, ஏதாச்சும் குழம்பு பொரியல் ஏதாவது பண்ணுவோம்ல நம்ம வீட்டில், நம்ம நான் மற்றவங்களுக்கு பண்ணுற குக்கிங்கே தான் வந்து நானும் சாப்பிடுவேன். எனக்காக தனியெல்லாம் எதுவுமே நான் பண்ணுறதில்ல. என்ன ஒன்று, ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து யூஸ் பண்ணிப்பேன். எப்போவுமே ஜென்ரலாகவே நான் குக்கிங்கில் வந்து ஆயில் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி நான் வந்து குக்கிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுறேன். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. நான் ரொம்ப வருஷமாகவே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் வந்து நான் ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் வந்து எப்பயாச்சும் ஏதாவது ஃப்ரை பண்ணணுன்னா மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அந்த ஆயில் ஃப்ரை ஆயிலில் ஃப்ரை பண்ணுற ஐட்டம்ஸ்லாம் நான் வந்து கொஞ்ச நாளாக அவாய்ட் பண்ணிட்டேன். அதனால் அது ஓகேவாக போயிட்டுருந்தது. இது மாதிரி நான் வந்து எல்லாருக்கும் குக் குக் பண்ணுற லஞ்ச் தான். ஆனால் பொரியல் மட்டும் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டுப்பேன். ரைஸோட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டுப்பேன். ஒரு தடவை தான் வந்து சாப்பாடு போட்டு சாப்பிடுவேன், ரெண்டு தடவை சாப்பிட மாட்டேன். அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு தான் எனக்கு. அந்த கப்பில் அந்த ஒரு கப் ரைஸில் நான் எல்லாமே சாப்பிட்டுப்பேன். குழம்பு ரசம் எது இருந்தாலும் அதோட முடிஞ்சிடும். பொரியல் வந்து நான் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டுப்பேன். இது வந்து மதியமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து காஃபி குடிப்பேன். அதே மாதிரி நிறைய பேர் வந்து டயட்டில் இருக்கும்போது காஃபி குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து என்னால் காஃபி குடிக்காமல் இருக்க முடியாது. ஏன்னா என்னை சின்ன வயசுலேருந்தே வந்து அப்படி பழக்கம் பண்ணி வச்சுட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காஃபி குடிப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு காஃபிலாம் குடிப்பேன். அதுலேருந்து கம்மி பண்ணி ஒரு ரெண்டு காஃபியாக கம்மி பண்ணியிருக்கேன். காலையில் எழுந்தோடனே காஃபி, அப்புறம் ஈவினிங் காஃபி. ஈவினிங் கண்டிப்பாக காஃபி குடிப்பேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டின்னருக்கு வந்து நான் எட்டு மணிக்குள்ளே டின்னர் சாப்பிட்ருவேன். அதுவும் பழம் தான் சாப்பிடுவேன். ஏதாவது ஒரு பழம், எனக்கு பிடிச்ச பழம் தான் நான் சாப்பிடுவேன். ஆப்பிள் எந்த வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட்ருவேன். அதுக்கு அதோடு பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி மட்டும்தாங்க குடிப்பேன். அதோட அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு தான் நான் வந்து காலைல காஃபி குடிப்பேன். அது வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். இதுதான் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தேன். அப்படியே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து weight loss ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து எயிட்டி ஃபோரில் இருந்தேன். எயிட்டி ஃபோர்லேருந்து இப்போ பார்த்திங்கன்னா செவன்ட்டி வந்துட்டேன் நான்.
இன்னுமே எனக்கு வந்து weight loss பண்ண வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு கிலோ நான் வந்து குறைக்கணும். இருந்தாலும் வந்து கொஞ்சம் இதெல்லாம் வந்து சொல்லலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் சொன்னேன். இன்னுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா weight loss பண்ணணும். இன்னும் ஒரு ரெண்டு கிலோ வந்து நான் குறைக்க வேண்டியிருக்கு. எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, நான் வந்து குறைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நான் பெருசாக வந்து ரொம்ப வந்து க என்னை கஷ்டப்படுத்துகிற எந்த விஷயமும் நான் பண்ணலை. அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து என்னால் ஃபாலோ பண்ண முடியும். அதனால எனக்கு வந்து இது நான் வந்து என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து டிராஸ்டிக்கான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இதை நான் ரைஸ் சாப்பிட மாட்டேன், சப்பாத்தி தான் சாப்பிடுவேன், அது மாதிரிலாம் ட்ரை பண்ணுவாங்க. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அதெல்லாம் உங்களால் வந்து ஒரு வா ஒரு வாரம் ஃபாலோ பண்ண முடியும், ஒரு மாதம் கூட ஃபாலோ பண்ண முடியும். காலம் ஃபுல்லாலாம் ஃபாலோ பண்ண முடியாது. எது வந்து உங்களால் வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ண முடியுமோ அந்த விஷயத்த மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இப்போ வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் weight loss ஆகிட்டு திருப்பி அகெயின் வந்து நீங்கள் ரைஸ் சாப்பிட்டீங்கன்னா திருப்பி உங்களுக்கு வெயிட் கெயின் தான் ஆகும். அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்ச weight loss பண்ண வேண்டிய எல்லா விஷயமும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வந்து நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Kanchi Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நான் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.